ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது இன்பங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்தது. நீ வளர வளர பிரச்சனைகளும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றது. குழந்தை பருவத்தில் அளவில்லா இன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஆனால் இன்றோ வளர்ந்து விட்டாய். வாழ்க்கையில் வளர வளர பிரச்சனைகளும் கவலைகளும் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அதனை கண்டு அஞ்சி நடுங்குகிறாய். அம்மாவிடம் வந்து, அம்மா, நான் குழந்தையாக இருக்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தேன் தெரியுமா உங்களுக்கு? இன்றோ வளர்ந்து விட்டேன். என்னுடைய பிரச்சனைகள் இப்படி என்னை பாடாய்படுத்துகிறதே அம்மா. இன்னும் அந்த குழந்தை பருவம் மீண்டும் எனக்கு கிடைக்குமா என்ற ஏக்கத்தில் உன் மனதில் உள்ளதை என்னிடம் கொட்டுகிறாய். அம்மா, பாலனாகி தொட்டில் இன்பத்தை துய்த்த தலைவா, நான் மனிதனாகி விட்டேனே. என் பொல்லாத காலம் என்னை வளர்த்து பொல்லாதவனெல்லாம் கற்றுக் கொடுத்து என் வாழ்வியலை கரடு முரடாக்கி விட்டதே. இனி நான் என்ன செய்ய அம்மா? மீண்டும் அந்த கள்ளமற்ற கணக்குகளை கடந்த குழந்தை பருவம் என் வாழ்வில் கிடைக்குமா அம்மா? இயற்கையின் மறுபிறப்பு குழந்தை நிலை. இயற்கை எவ்வளவு கவர்ச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சியை தருகிறது. இயற்கை இசை போன்றவர்களே சிறுவர்கள். குழல் போல இசைப்பார்கள், யாழினை போல் இசைப்பார்கள். அவர் தம் மழலை சொல் சிந்தைக்கின்பம் செவிக்கின்பம் அம்மா. என் குழந்தை காலம் ஓடி விளையாடி சிறுவனாக வாழ்ந்த இளமை காலம் திரும்ப கிடைக்குமா அம்மா என்று ஏங்குகிறேன். அம்மா, பருவங்கள் காரணமாக சிறுவர் முதியோர் என்று கொள்ள வேண்டியதில்லை அம்மா. எந்த வயதிலும் குழந்தையைப் போல வாழலாம் அம்மா. அந்த குறுகுறுத்த பார்வை கிடைக்குமா? இன்ப மகிழ்வை அள்ளி பொழியும் சிரிப்பு வருமா அம்மா? அது இனி கற்பனையா? கள்ளமில்லாத நெஞ்சிலேயே குளிர்ந்த பார்வை, உள்நோக்கம் இல்லாத இதயம், உள்ள இடத்திலேயே கள்ளமற்ற சிரிப்பு மலரும். அம்மா, நான் மீண்டும் குழந்தையாகிட அருள் செய் அம்மா. அல்லது குழந்தைத்தனமாகிய கள்ளமற்ற நிலை, கணக்கு வழக்கு அணுகாத வாழ்க்கை, கள்ளமற்ற பார்வை, அன்பினை பொழியும் இதயம், இறைநலம் சார்ந்த சிரிப்பு, இவைகளை நீ அருளி செய்தால் நல்லது. நான் என்றும் குழந்தை மனதுடன் வாழ நீங்கள் அருள் செய்ய வேண்டும் அம்மா என்று என்னிடம் வந்து கேட்கிறாய். அப்படித்தானே? கவலைப்படாதே தங்கமே. நீ வளர வளர பல பல வாழ்க்கைகளை பார்த்து விட்டாய், பல மனிதர்களையும் பார்த்து விட்டாய். இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தால் வாழ முடியுமோ அதைத்தான் கற்றுக்கொண்டிருக்கின்றாய். குழந்தை பருவத்தில் எந்த கவலையும் இருக்காது, எந்த தவறுகளையும் செய்ய மாட்டாய். உனக்கு என்னவென்றே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பாய். இப்பொழுது அப்படியல்ல. குழந்தை பருவத்தில் உன்னுடைய அம்மாவும் அப்பாவும் உனக்கு எல்லாமே செய்து விடுவார்கள். ஆனால் இன்றோ நீ ஓடி ஓடி உழைத்தால்தான் சாப்பிட முடியும், நீ வாழவும் முடியும். சாப்பிட வேண்டும் என்றால் இந்த காலகட்டத்தில் வாழ்பவர்களைப் போல நீயும் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். சிலர் வஞ்சகங்களை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வஞ்சகங்கள் எனக்கு வேண்டாம் அம்மா, நல்லதை செய்து நான் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். கவலைப்படாதே தங்கமே, நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நீ நேர்மையான வழியில் சென்று உன் வாழ்க்கையை வாழ்வாய். குழந்தைத்தனமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கவில்லை என்றாலும் நீ குழந்தை பருவத்தில் எப்படி மகிழ்ச்சியாக இருந்தாயோ, சுட்டித்தனமாக இருந்தாயோ, அந்த வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு தருவேன். அந்த மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே குழந்தையாக இருக்க முடியாது. ஆனால் குழந்தைத்தனத்தில் நீ என்னவெல்லாம் செய்தாயோ அதை மீண்டும் உன்னால் செய்ய முடியும். அதை செய்து வாழ்வில் நீ நன்றாக வாழ்வாய் தங்கமே. என்னுடைய அருள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். கவலைப்படாதே, வாழ்வில் சந்தோஷமாக வாழ்வாய் பிள்ளையே.